السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் ஒரு பயணத்திலே சென்றார்கள். ஹஸரத் ஜாபிர் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அபூ தாவூத் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பயணத்திலே போகிறார்கள். அப்போது அந்த பயணத்திலே சென்ற ஒரு சஹாபிக்கு பயணத்தின் இடையில அவருடைய தலையிலே கல்லடிபட்டு தலை காயமாகி தலையிலிருந்து இரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இந்த சமயத்தில அந்த இரத்தத்தோடு அந்த அடிபட்ட காயத்தோடு அந்த சஹாபி இரவிலே உறங்குகிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த சஹாபிக்கு தூக்கத்திலே இந்திரிய துளிகள் வெளியாகி அவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது அன்றைய இரவிலே. மறுநாள் காலையிலே சுபுகு தொழ வேண்டும். காயத்தோடு தலையிலே அடிபட்டு இரத்தத்தோடு கடுமையாக குளிரடித்த அந்த நேரத்திலே காலையிலே கண்விழிக்கிறார். இப்போது அவர் தொழ வேண்டும், குளிக்க வேண்டும். அவருக்கு சட்டம் தெரியவில்லை. குளிப்பு கடமையாகிவிட்ட இந்த நிலையில, குளிக்க முடியாத இந்த சூழ்நிலையில, குளித்தால் நம்முடைய உடலுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம் குளித்துத்தான் ஆக வேண்டுமா அல்லது தைமம் செய்தால் போதுமா என்ற சட்டம் அவருக்கு தெரியாத காரணத்தினால அவர் தன்னோடு இருந்த சஹாபாக்களிலே சில பேரிடத்திலே அவர் கேட்டார், ஹல் தஜிதூன லீ ருக்ஸத்தன் ஃபித் தயம்முமி, எனக்கு தலையிலே அடிபட்டு இரத்தம் படுகிறது, குளிப்பு கடமையாகிவிட்டது, குளிப்பதற்கான சூழ்நிலை உடம்பிலே இல்லை, இப்போது நான் குளிப்புக்கு பதிலாக தைமம் செய்தால் போதுமா, அதற்கு எனக்கு மார்க்கத்திலே இடம் உண்டா, அனுமதி உண்டா என்பதாக அவர் கேட்டார். எந்த சஹாபாக்களிடத்திலே அவர் இந்த கேள்வியை கேட்டாரோ அந்த சஹாபாக்களுக்கு இது பற்றிய சரியான விளக்கம் அப்போது இல்லை. எனவே அவர்கள் சொல்லிவிட்டார்கள், மா நஜிது லக ருக்ஸத்தன் வ அன்த தக்திரு அலல் மாயி, நம்மோடு குளிப்பதற்கான தண்ணீர் இருக்கின்ற போது தைமம் செய்வது கூடாது, தண்ணீர் இல்லாவிட்டால் தான் தயமம் செய்ய வேண்டும், நம்மோடு தான் தண்ணீர் இருக்கிறது, எனவே நீங்கள் குளிக்கத்தான் வேண்டும். தயமம் செய்து தொழுதால் உங்களுடைய குளிப்பு நிறைவேறாது, உங்களுடைய தொழுகை கூடாது என்பதாக அந்த சஹாபாக்கள் சட்டம் சொல்லிவிட்டார்கள். அந்த சஹாபாக்கள் சொன்ன சட்டமோ தவறான சட்டம். அறியாமை என்பது எவ்வளவு மோசமானது. அறியாமை ஒரு மனிதனுக்கு எத்தனை பெரிய பின் விளைவையும் ஆபத்தையும் ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த சஹாபியும் சரி, நமக்கு தயமம் செய்வதற்கு அனுமதி இல்லை போல தெரிகிறது, குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று அந்த சஹாபியும் புரிந்தார். ஃபகதசல ஃபமாத்த, அந்த காயத்தோடு தலையிலே ரத்தம் வடிந்த சூழ்நிலையிலே நன்றாக குளிரடித்த நேரத்திலே அவர் குளித்த காரணத்தினாலே ஜன்னி ஏற்பட்டு அந்த சஹாபி மௌத்தாகிறார். அறியாமை, அவருடைய அறியாமை, அறியாத சஹாபாக்கள் அவருக்கு சொன்ன சட்டம். ஒட்டுமொத்தத்திலே அறியாமை என்பது அந்த சஹாபியுடைய உயிரையே போக்கிவிட்டது. அந்த பயணம் முடிந்து ஊருக்கு வந்த பிறகு மற்ற சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இந்த செய்தியை சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கோபப்பட்டாங்க. தவறான சட்டம் சொன்ன அந்த சஹாபாக்கள் மேல ரசூலுல்லாஹ் கடும் கோபத்தை வெளிப்படுத்தி ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு கடுமையான வார்த்தையை சொன்னாங்க. கதலூஹு, தவறான சட்டத்தை சொல்லி அந்த சஹாபியை இவர்கள் கொன்று விட்டார்களே. ரசூலுல்லாஹ் தவறான சட்டத்தை சொல்லி அந்த சஹாபாக்களை கொன்று விட்டார்களே, கதலஹுமுல்லாஹ், இவர்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, மார்க்க சட்டம் என்பது வருவோர் போவோரெல்லாம் சொல்ல முடியாது. அதற்கென்று ஒரு பத்து ஆண்டுகள் மார்க்க கல்வியை படிப்பதை கொண்டு தான் மார்க்கத்தினுடைய சரியான நுணுக்கமான சட்டங்களை எல்லாம் சொல்ல முடியும். தவறான விளக்கத்தை சொல்லி நாமும் பாவியாகிவிடக்கூடாது, மக்களையும் பாவிகளாக ஆக்கிவிடக்கூடாது. மார்க்கத்தை படிக்காதவர்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாத நிலையிலே சட்டம் சொல்வதற்கு இந்த மார்க்கம் அனுமதி தரவில்லை. படிக்காதவர்கள் தவறான சட்டத்தை சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்தை பெறுகிறார்கள் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு சிறந்த சான்று. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தெரியாவிட்டால் ஃபைன்னமா ஷிஃபாவுல் ஐ அஸ்ஸுஆல், அவர்கள் தெரியாவிட்டால் தெரிந்த மக்களிடத்திலே அந்த தெரியாமல் சட்டம் சொன்ன சஹாபாக்கள், சட்டம் தெரியாமல் சட்டம் சொன்ன சஹாபாக்கள் தெரியாவிட்டால் தெரிந்த சஹாபாக்களிடத்திலே கேட்டிருக்க வேண்டாமா? அறியாமைக்கு மருந்து ஃபைன்னமா ஷிஃபாவுல் ஐ அஸ்ஸுஆல், அறியாமைக்கு மருந்தெல்லாம் கேள்வி கேட்டு தெரிந்து கொள்வதுதானே.
அறியாமைக்கு மருந்து கேள்வி கேட்டு தெரிந்து கொள்வது தானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அந்த சஹாபிக்கு குளிக்க வேண்டிய கட்டாயம் இல்லையே, அந்த சஹாபி தைமம் செய்தாலே போதுமே. இன்னமா இன்னமா காண யக்ஃபீஹி அத்தயம்மம, அந்த சஹாபிக்கு போதுமானதெல்லாம் தைமம் செய்தாலே போதுமானது தானே. தைமம் செய்துவிட்டு அடிப்பட்ட தலையிலே அடிப்பட்ட அந்த இடத்திலே ஒரு துணியை வைத்து கட்டி கொண்டு, தலையிலே அடிப்பட்ட அந்த இடத்திலே ஒரு பேண்டேஜ் போட்டுக்கொண்டு, ஒரு துணியை வைத்து கட்டி கொண்டு, உடம்பினுடைய தலையை விட்டுவிட்டு உடம்பினுடைய மற்ற பகுதிகளை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்துவிட்டு, தலையில்தான அடி, உடம்பினுடைய மற்ற பகுதிகளை தண்ணீரை கொண்டு துடைத்து விட்டு சுத்தம் செய்துவிட்டு, பேண்டேஜ் போடப்பட்ட அடிப்பட்ட அந்த இடத்திலே தண்ணீரை கொண்டு அந்த பேண்டேஜுக்கு மேலே கொஞ்சம் தண்ணீரால் தடவி விட்டு அவர் தைமம் செய்தால் போதுமே, அதுதானே சட்டம் என்று சொன்னார்கள் நபிகள் நாதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, அறியாமை என்பது ரொம்ப ஆபத்தான. நமக்கு ஒவ்வொரு கடமையும் கடமையாகின்ற பொழுது அந்த கடமையோடு சேர்ந்து சட்டங்களும் கடமையாகி விடுகிறது. ஒருவருக்கு ஒழுவு செய்வது மட்டுமா கடமை இல்லை, தொழுகையினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதும் கடமை. தொழுகை மட்டும் கடமை இல்லை, தொழுகுவதற்கு முன்பு தொழுகையினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வது கடமை. நோன்பு மட்டும் கடமை இல்லை, நோன்பு நோற்பதற்கு முன்பு நோன்பின் சட்டங்களை தெரிந்து கொள்வது கடமை. ஹஜ்ஜி எப்போது கடமையாகுமோ அப்போது ஹஜ்ஜினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதும் கடமையாகும். ஒரு வியாபாரிக்கு வியாபாரத்தினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வது கடமை. அந்த சட்டங்களை தெரியாமல் அவர் வியாபாரம் செய்தால் அந்த காசெல்லாம் ஹராமாகிவிடும். ஒரு ஆணோ பெண்ணோ கல்யாணம் முடிக்க போகிறாரா, அவருக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட சட்டங்களை தெரிந்து கொள்வது கடமை. நாம் அதையெல்லாம் தெரிவதே கிடையாது. ஒரு காரியத்தை தெரியாமல் செய்கின்ற பொழுது அந்த காரியமே கூடாது. தொழுகையினுடைய சட்டத்தை ஒருவர் தெரியாமல் தொழுதால் அவருடைய தொழுகையும் நிறைவேறாது, தொழுகையும் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னொரு அருமையான வரலாறு முஸ்னதே அபி யாலா என்ற கிதாபிலே வருகிறது. சஹாபாக்கள் எல்லாம் வியாபாரம் செய்வதற்காக வெளியூருக்கு போவது பழக்கம். அப்போது ஜுபேர் இப்னு முத்ஈம் என்ற ஒரு சஹாபி இருந்தார். அவரும் பல நாட்களாக வியாபாரத்திற்காக வேண்டி மற்ற சஹாபாக்களோடு சேர்ந்து வெளியூருக்கு போய் கொண்டிருந்தார்.
அவருக்கு வியாபாரத்திலே சரியான வருமானம் கிடைக்கவில்லை, சரியான லாபம் கிடைக்கவில்லை. அந்த வியாபாரத்தின் மூலமாக அவருக்கு வந்து சேர வேண்டிய செல்வங்கள் வந்து சேரவில்லை. தயவு செய்து வியாபாரத்தினுடைய பரக்கத்திற்காக, செல்வம் கிடைப்பதற்காக சொல்லப்படுகிற இது போன்ற செய்திகளை எல்லாம் காதோடு கேட்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் ஓத தெரிந்தால் ஓதி பழகுங்கள், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்துல லாபம் இல்லாம காசு இல்லாம கஷ்டப்பட்ட அந்த சஹாபியை பார்க்கிறார். உண்மையிலேயே சிறந்த முஸ்லிம் யார் தெரியுமாங்க? தம் மேல மட்டும் கவனம் செலுத்த மாட்டான், சகோதர முஸ்லிம் மேலே யாரு கவனம் செலுத்துறானோ அவன் தான் சிறந்த சகோதரன். நான் சாப்பிட்டேனா என்று பார்ப்பதை விட என் சகோதரன் சாப்பிட்டானா என்று யார் பார்ப்பானோ அவனே முஸ்லிம். என் வீட்டு பிரச்சனை தீர்ந்ததா என்று பார்ப்பவன் அவன் முஸ்லிம் அல்ல. அடுத்த வீட்டு பிரச்சனை தீர்ந்ததா என்று பார்ப்பவனே சிறந்த முஸ்லிம். இப்படியெல்லாம் சொல்வதோடு ரசூலுல்லாஹ் நிறுத்தி கொள்ளாமல் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அவங்க வந்து சொல்லணும் எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்களே முடிச்சு கொடுப்பாங்க. இந்த பாருங்க, இந்த வியாபாரம், இந்த சஹாபிக்கு வியாபாரத்தை பரக்கத்து இல்லை. அவர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஒண்ணும் கேட்கல, ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட கேட்டார். இதுதாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் உங்களை பார்க்கிறேன், ஒவ்வொரு முறையும் வியாபாரத்துக்கு போறீங்க, எல்லாரும் கை நிறைய லாபத்தோடு வராங்க, நீங்க எந்த லாபமும் இல்லாம வரீங்க. நான் ஒரு அமலை சொல்லி தரட்டுமா? அந்த அமலை செய்றீங்களா? செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வியாபாரத்துல நிறைய செல்வம் கிடைக்கும். உடனே அந்த சஹாபி, யார சொல்றதா அவசியம் எனக்கு அந்த அந்த அமலை சொல்லித்தாருங்கள் என்று அந்த சஹாபி கேட்டார். அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், ஃபகரஹு ஆதி சுபரல் ஹம்ச, நீங்கள் வியாபாரத்திற்காக செல்கின்ற போது நான் சொல்லுகிற இந்த ஐந்து சூறாக்களையும் ஓதி வாருங்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத் குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ். நம்மள எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே இந்த மூணு சூறா தெரியும். குல் ஹுவல்லாஹு தெரியும், குல் அஊது பிரப்பில் ஃபலக் தெரியும், குல் அஊது பிரப்பின் நாஸ் தெரியும். சில பேருக்கு இந்த சூறா தெரியாது, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் தெரியாது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் தெரியாது. ஆனால் தெரிந்து கொள்வதற்கு சில பேர் முயற்சி பண்றதும் இல்லை. அன்பர்களே, இந்த ஐந்து சூறாக்களையும் நீங்கள் ஓதுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார், வியாபாரத்திற்காக போகின்ற பொழுது, அதே போன்று வியாபாரத்தை முடித்து விட்டு வருகின்ற பொழுது இந்த ஐந்து சூறாக்களையும் ஓதுங்கள். எப்படி ஓதணும்? வஃப்தஹு குல்ல சூரத்தின் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு சூறாவையும் ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லணும்.
வகத்தின் கிராஅத்துக பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு சூறாவையும் ஓதி முடித்த பிறகும் பிஸ்மில்லா சொல்லணும். ரெண்டு பிஸ்மில்லா. எல்லா சூறாலையும் ஒரு பிஸ்மில்லா தானே சொல்லுவோம். வியாபாரம் போகின்ற பொழுது இந்த ஐந்து சூறாக்களையும் ஓதக்கூடியவர்கள் ஒவ்வொரு சூறாவையும் ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லா, ஓதி முடித்து பிஸ்மில்லா. குழுவாவது ஓத போறீங்களா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமது, லம் யலித் வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப ஆரம்பத்துல ஒரு பிஸ்மி, முடிச்ச பிறகு ஒரு பிஸ்மி. இவ்வாறு ஓதுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வியாபாரத்திலே லாபத்தை தருவான். அந்த சஹாபி சொல்றாரு, சுப்ஹானல்லாஹ், நான் அதற்கு முன்னால வியாபாரத்திற்கெல்லாம் போகும் பொழுது அந்த சஹாபி ரொம்ப சாதாரணமா இருப்பார். எவ்வளவு சாதாரணமா இருப்பாருன்னு கேட்டா, மற்ற சஹாபாக்களை எல்லாம் பார்த்தா அது ரொம்ப தோரணையா இருக்கும். அவங்க போ மற்ற மற்ற வியாபாரிகளுடைய வாகனங்கள் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், பார்ப்பதற்கு பார்வையாக இருக்கும். இந்த சஹாபியை பார்த்தா அவர் போட்டிருக்க ட்ரெஸ் சாதாரணமா இருக்கும், அவருடைய கோலம் சாதாரணமா இருக்கும், அவர் அவர் போகக்கூடிய அந்த வாகனமோ பலகீனமான வாகனமா இருக்கும், அவர் வியாபாரத்திலே சரக்குகள் வாங்குவதற்காக கொண்டு போகக்கூடிய காசு கம்மியா இருக்கும், வியாபாரத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது கிடைச்ச லாபமும் கம்மியா இருக்கும். அவர் சொல்றாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாக்களை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இதா ஜா நஸ்ருல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத் குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த சூறாக்களை நான் வியாபாரத்திற்காக செல்லும் போதெல்லாம் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த பிறகு ஓத ஆரம்பித்தேன். சுப்ஹானல்லாஹ் வ குன்து கனியன் கஸீரல் மால். இதற்கு பிறகு மிகப்பெரிய பணக்காரனாக நான் ஆகிவிட்டேன். சுப்ஹானல்லாஹ். வியாபாரத்திற்காக சென்ற பொழுது எப்படி இருந்தேன்? சாதாரணமாக இருந்தேன். இந்த சூறா ஓதிட்டு தான் நான் போனேன். சுபஹானல்லாஹ். நான் திரும்பி வருகின்ற பொழுது எப்படி ஆகிவிட்டேன்? சுபஹானல்லாஹ். அகூன அகூனு மின் அஹசனிஹிம் ஹைகத்தன் வ அக்ஸரிஹிம் சாதன் அத்தா அர்ஜிஅ மின் சஃபரி தாலிக. அந்த வியாபாரத்தை தொடங்கிய போது, அந்த பயணத்தை நான் தொடங்கிய போது சாதாரணமாக சென்றேன். திரும்பி வந்த போது என் வாகனமே அழகாக இருந்தது, என் தோற்றமே அழகாக இருந்தது, என் லாபமே அதிகமாக இருந்தது. இந்த சூறாவை ஓதிய பர்க்கத்தால் வியாபாரத்தில் வெற்றி பெற்றேன் என்று அந்த சஹாபி சொல்கிறார். முஸ்னத் அபி யாலா இந்த கிதாபிலே நாம் பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் வியாபாரத்திற்காக போகிறார்களோ அவர்கள் இந்த சூறாக்களை ஓதிக்கொண்டு போகின்ற பொழுது, அதே போல யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய ரிஸ்கிலே பரக்கத்தை நாடுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சூறாக்களை நாள்தோறும் ஓதுகின்ற பொழுது அல்லாஹு தாலா வியாபாரத்திலே பரக்கத் செய்கிறான், ரிஸ்கிலே அல்லாஹு தாலா முன்னேற்றத்தை தருகிறான். அல்லாஹு தாலா நம்முடைய ரிஸ்கிலே பரக்கத்தை தருவானாக, வியாபாரத்திலே செழிப்பான லாபத்தை அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.